என்ன
இப்ப என்ன டிஸ்பியூட்? யாருக்கெல்லாம் டிஸ்பியூட் இதுல?
இங்க டிஸ்பியூட் தானே இருக்கு.
அது சொல்லுங்க, யாருக்கெல்லாம் டிஸ்பியூட்?
ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், நாங்க ஒரு பக்கம்.
டிடிவி
10 ரெப்ரசன்டேஷன் இந்த எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்து 10 தடவை உங்களை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டுக்கு எதிராக தான் எல்லா நடவடிக்கையும் அமைஞ்சிருந்தது. 10 பேர் ப்ரொபோஸ் பண்ணணும், 10 பேரை நிற்க வைக்கணும், 10 பேர் போகணும், 10 எம்எல்ஏ வேணும், 10 மாவட்ட செயலாளர் வேணும். இதுக்காக தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரு. ஒரு ஆள் சாதாரண தொண்டன் ஒரு பதவிக்கு வர வேண்டும் என்பதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நோக்கம். ஆர்டினரி பர்சன்லாம் விவசாயி, கண்டக்டர், தொழிலாளி அவங்கவங்கெல்லாம் அமைச்சராக்கி அழகு பார்த்தாங்க. அம்மா எனக்கு பரிந்துரை பண்றதுக்கு 10 பேர் வேணும் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரின்னு சொன்னா, முன்மொழி எடுத்துக்கு வழிமொழி எடுத்துக்கு 20 பேர் வேணும்னு சொன்னா, இப்ப தலைவர் சட்ட விதிகள்லாம் காத்துல பறக்க விட்டாச்சு. இதையெல்லாம் சப்மிஷன் பண்ணி மூணாவது தடவை டிஸ்பியூட்ல இருக்கும் பொழுது, அதுவும் நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், எக்ஸ்பிளைன் பண்றேன். சுப்ரீம் கோர்ட் கிளியரா சொல்லியிருக்கு, 2023 கிளியரா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டா, சிவில் டிஸ்பியூட் எங்க பெண்டிங் இருக்கோ அங்க போய் ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஜஸ்டிஸ் தினேஷ் மகேஸ்வரி பெஞ்ச் சொன்னுச்சு. அதுக்கு பின்னாடி ரீசெண்டாவும் அதே மாதிரி ஒரு கேஸ் அப்பீலுக்கு போனா எக்ஸ்பல்ஷனை சேலஞ்ச் பண்ணி அப்பயும் சொல்லியிருக்கு. நான் என்ன கேட்டேன் எலெக்ஷன் கமிஷன்லன்னு கேட்டா, நானும் என்னுடைய அட்வொகேட்ஸும் அப்படி சுப்ரீம் கோர்ட் சொன்ன பின்னாடி எதேதோ ஒரு ஆர்டரை வாங்கிட்டு வந்து பழனிசாமி கொண்டு வந்து கொடுத்துருவாரு, நீங்க ரெட்டலை தூக்கி கொடுத்துருவீங்களா? அப்ப சுப்ரீம் கோர்ட் உயர்ந்ததா இல்ல கீழே இருக்க ஹைகோர்ட் உயர்ந்ததான்னு எனக்கு தெரியணும். அப்ப சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஆர்டரை நீங்க காத்துல தூக்கி பறக்க விட்டீங்களா? எங்களுக்கு தெரியல. ஆகவே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் தான் நிற்கும், அதுதான் நிக்கணும். சென்னையிலிருந்து யாரோ ஆதரவா கொடுத்துட்டாங்கன்னு தூக்கிட்டு வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனை மிஸ்லீடு பண்ணியிருக்காரு, மிஸ்லீட் ஆகியிருக்கு, மெஜாரிட்டியும் டிசிஷன் எடுக்க முடியாது. நீங்க இவ்வளோ எம்எல்ஏ இருக்கு, எம்பி இருக்குன்னா அலி கேஸ்ல correct, this not a case. இன்னும் எலெக்ஷன் பதிவேட்டில் கோஆர்டினேட்டர், ஜாயின்ட் கோஆர்டினேட்டர் ரெண்டு இருக்கு. அப்ப இப்ப ஜாயின்ட் கோஆர்டினேட்டர் கிக்கடி அவுட், அவரை வெளியே துரத்திட்டாரு கோஆர்டினேட்டரை, எங்களையெல்லாம் வெளியில அனுப்பிச்சிட்டாரு. அப்ப என்ன திருத்தப்பட்ட பைலாவில் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும்னு இருக்கு. இந்த பைலா லாஸ்ட்ல கிளியரா இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும்னு சொல்லி ரூல் 45ல இருக்கு. அப்ப ரெண்டு பேர்ல ஒருத்தரை காணுமே, இன்னொருத்தர் ரிசைன் பண்ணதா வேணா சொல்றாங்களா?
அப்ப தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவை அங்கீகரிச்சிருக்கிறாங்களே.
அங்கீகரிக்கல.
இல்ல ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போட்டதுதான் செய்யணும்னு அங்கீகரிக்க செய்யணும்னு இருக்கும்போது அவரு கையெழுத்து போட்டு எடுக்கப்பட்ட முடிவு வந்து அங்கீகரிச்சிருக்காங்களா?
இல்ல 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 இல்ல, அதை தான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். அதுல மாத்திரம் எலெக்ஷன் கமிஷன் கரெக்டா பண்ணிருக்கு. லெகரி செக்ரட்டரி அந்த ரெக்கார்ட்ஸ்ல உங்களை எடுத்துக்கிட்டோமே தவிர நாங்க ஏத்துக்கல. அவருடைய லெட்டர்லயே ஜெனரல் செக்ரட்டரின்னு போடல. பழனிசாமி நீங்க கொடுத்துருக்க ரெக்கார்ட்ஸை நாங்க எடுத்துக்கிட்டோம். Outcome of the final verdict வெளி கடைசியா முடிஞ்சு எது வருதோ தீர்ப்பு அதை தான் நாங்க ஏத்துக்க முடியும்னு லெட்டர் எழுதியிருக்கார். அவர் வந்து தப்பா பண்ணல, செயலாளர் சரியா பண்ணியிருக்கார். ஆகவே எங்கேயுமே பழனிசாமியை பொதுச் செயலாளரா எலெக்ஷன் கமிஷனோ கோர்ட்டோ சொல்லலீங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லல, சுப்ரீம் கோர்ட் சொல்லவே இல்லை, அங்க போய் முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கு. ஆகவே எல்லாத்தையும் ஏமாத்துறார், மிஸ்லீட் பண்றாரு. அப்புறம் ஏன் கோர்ட்ல போய் திருத்தி கொடுத்தாரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல? என்ன நான் தப்பா போட்டுக்கிட்டேன், நான் ஜாயிண்ட் கோஆர்டினேட்டர் தான் போட்டிருக்கணும், இது கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டீங்களான்னு போய் திருத்தி கொடுத்துருக்காரு. அங்க போயிட்டு ஏன் அதை பண்ணார் அவரு? ஸோ டோட்டலி ஒரு இடத்துல தப்பு நடக்குது சார். ஆகவே எலெக்ஷன் கமிஷன் அர்ஜென்ட் அர்ஜென்ட் நீங்க ரெட்டையிலேயே கொடுத்தீங்க, அவரும் வாங்கிட்டு போனாரு. ரிசல்ட் என்ன? 39-0, 40-0.
அர்ஜென்ட் இரட்டையில கொடுத்தாங்கன்னா அப்ப எலெக்ஷன் கமிஷனோட தப்பு இல்ல, எடப்பாடி பழனிசாமி மேல என்ன தப்பு இதுல? அவர் கேட்டாரு, கொடுத்தாங்க.
மிஸ்லீட் இல்ல சார், மிஸ்லீட் பண்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து டெல்லி ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்குறேன், அதை கன்சிடர் பண்ண சொல்லி டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு டைரக்டா உத்தரவு போடுறாங்க. பார்ட்டியே இல்லாத எலெக்ஷன் கமிஷன் ஆர்டர் சென்னையிலிருந்து வாங்கிட்டு வந்தா அந்த ஆர்டர் எப்படி கன்சிடர் பண்ணாங்க இவங்க? தப்பு இல்லையா அது? ஆக சென்னை ஹைகோர்ட்ல கொடுத்த ஆர்டரை கன்சிடர் பண்ணதே தப்பு. ஒரே ஜஸ்டிஸ் 3 தடவை ஃபேவரா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு. நான் பேர சொல்ல விரும்பல. அவருக்கு என்ன கண்ணில் பட்டுச்சோ, அவர் பக்கம் நியாயமா தெரிஞ்சதோ கொடுத்திருக்காரு அவரு. அதை எடுத்துட்டு நீங்க கொடுத்தா இப்ப சுப்ரீம் கோர்ட் எதுக்கு இருக்கு? சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணையை தூக்கி காலத்துல பறக்க விட்டுட்டு உயர்நீதிமன்ற ஆணையை கையில எடுத்தது ஏன்னு சொல்லி கிட்டத்தட்ட இவ்வளவு பேஜஸ் ரெடி பண்ணி தூங்கவே இல்லை நான். 4-5 நாளா இதுதான் வேலை. 168 பேஜஸ் ரெடி பண்ணி பூராத்தையும் சப்மிட் பண்ணிட்டேன். எலெக்ஷன் கமிஷன் பூராத்தையும் உட்காந்து கிளியர் பண்ணாங்க என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி. அதுக்கு பின்னாடி எலெக்ஷன் கமிஷன் எனக்கு வந்து மறுபடியும் நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா த்ரூ இமெயில் சொல்லலாம், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணுமா? ராமகிருஷ்ணன் கேட்குறாரு, ஃப்ரீஸ் பண்ண சொல்லிங்களான்னு சொல்லி. சார் இதில் பல பேர் சொல்லுவான், புகழேந்திய ரெட்டையிலேயே முடக்கலாமா அப்படின்னு இருக்கானுங்க நாட்டில் எவ்வளோ பேர் எனக்கு தெரியும். ரெட்டலையே பழனிசாமி கையில் இருக்கக்கூடாது, தோத்துக்கிட்டே இருக்கு சார். அது அசிங்கமா தெரியல? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவால் வெற்றிகளை பரிணாம வளர்ச்சியில் குவித்த இந்த இயக்கம் தோல்விகளை கண்டு கொண்டிருக்கிறது. அதனால அவர்கிட்டே கொடுத்துடலாம் ரெட்டைலையா?
இப்போ ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது இரட்டையில முடக்குனாங்க, அது வேற டைம்ல. அதுக்கப்புறம் இப்போ சசிகலாவும் ஓபிஎஸும் தனித்தனியா இருந்த போது முடக்கப்பட்ட இரட்டையிலே அது வேற சமயம்.
கரெக்ட் கரெக்ட்.
இப்போ வந்து எப்படி எந்த அடிப்படையில வந்து இரட்டையிலை சின்னம் முடக்கப்படும்ன்றீங்க?
பெரும்பாலான எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாருமே அவர் கூட இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. இந்த பக்கம் ஓபிஎஸ் தரப்பு கூட யார் இருக்கா? 2 எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி இருக்காரு. உங்க தரப்புலயும் யாரும் உங்களுக்கு சப்போர்ட் இல்ல, பழனிசாமி தரப்புலயும் யாருமே இல்ல.
சார் அதை தான் நான் சார் அதுதான் mister Ali case from UP.
அப்புறம் எப்படி இதுல டிஸ்பியூட் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
Majority இருக்கு என்கிட்ட கொடுன்னு கேட்கறது வேற. இங்க தொண்டர்கள் தான் ஓட்டு போட்டு பார்ட்டி லீடரை செலக்ட் பண்ணணும். இங்க வந்து வேலை இல்லை யாருக்கு, எம்எல்ஏஸுக்கோ மற்றவங்களுக்கோ. நீங்க மெஜாரிட்டியை ஒற்றுமையா காமிக்கலாம்னா காமிச்சிக்கலாம். பட் இங்க வேலை இல்லை உங்களுக்கு. இங்க தொண்டர்கள் தான் முடிவெடுக்கணும்.
சரி
70% கேடர்ஸ் தான் முடிவெடுக்கணும்னு தலைவர் இருந்த பைலாவை தான் திருத்திருக்காங்க.
சரி, எம்பி எம்எல்ஏக்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எம்எல்ஏக்கள் இல்ல, பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ எடப்பாடி தலைமையில வந்து ஒரு அதிமுக ஒரு அணி இயங்குது, ஓபிஎஸ் தலைமையில இயங்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அந்த அதிமுக தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்கள் வேற எந்த கட்சியிலுமே போகலையே.
சரி, இவ்வளவு கேட்கற ராமகிருஷ்ணன் நான் தெரியாம கேட்கறேன், எந்த வெப்சைட்ல 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கு காமிங்க, அட்ரஸோட காமிக்க சொல்லுங்க, பொறுப்போட காமிக்க சொல்லுங்க. 1.5 கோடி தொண்டர்கள் இருந்திருந்தா கடந்த நாடாளுமன்றத்தில் வெறும் 80 லட்சம் வாக்குகள் தானே வந்தது, மீதி எங்க போச்சு? 70 லட்சத்தை மறைச்சிட்டாரா இவரு? It's a fraud number 1.
அப்ப அதிமுகவுல வந்து 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்றது உண்மையா பொய்யா?
I can say that. எடப்பாடி பழனிசாமி இல்லைங்கிறது தான் உண்மை.
யார்கிட்ட இருக்கு?
அது எங்கிட்ட இருக்கு? எங்கிட்ட இருக்கு தொண்டர்கள்?
உங்ககிட்டனா யார்கிட்ட? ஓபிஎஸ் கிட்டயா?
எங்களோட, நானும் தொண்டர், தொண்டர்களோட நான் இருக்கேன். நான் சார் ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் அண்ணன் மேல தனி மரியாதை உண்டு, நான் அதையும் பதிவு பண்ணிடுறேன். இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இங்க நிக்கிறதுக்கு காரணமே ஓபிஎஸ் அண்ணன் ஒரு காரணம். ஒண்ணுமே இல்லை. அன்னைக்கு அவர் மனசு வச்சு 10 பேரை நாடாளுமன்ற தேர்தலை நிறுத்தி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைன் பண்ணி கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்கா சார்.
இப்ப இப்ப
இன்னமும் ஒருங்கிணைப்பாளர் அவர் தானே சார். அவர் தேர்தலில் யாரையும் நிறுத்தாம அவர் போய் நின்னதால வந்த வம்பு சார் இது.
இப்ப என்ன உங்களை பொறுத்த அளவுல பொதுச் செயலாளர் அப்படின்றவரு தேர்தல் நடத்தி தேர்வு செய்யப்படணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
தொண்டர்கள்
அல்லது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இருக்கிற அந்த அதிமுக இல்ல வேற ஒரு ஆள் தான் தலைமையில ஏற்கணும்னு நடக்கணும்?
இப்போ அவர் ஓபிஎஸ் வெளியில அனுப்பிச்சிட்டு எங்களையெல்லாம் வெளியில அனுப்பிச்சிட்டு ஒரு தேர்தல் நடத்தினார்ல, அந்த தேர்தலை நானே நடத்துறேன்னு நடத்தினாரு. 4 நாள் தேர்தல் நடக்குது. எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கட்சி தேர்தல் ஒரு நாள் முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டு. கர்நாடகாவில் புதுச்சேரியில, இங்க டெல்லியில, பாம்பேல இருக்கவங்க வந்து எப்படி ஓட்டு போடுவாங்க? எல்லாரும் 1.5 கோடி பேர் நீங்க சொன்னவங்க வந்து ஒரே தலைமை கழகத்தில் எப்படி ஓட்டு போட முடியும்? அப்ப கட்சி பணம் இருக்குல்ல, லூட் பண்ற பணம் எல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, அந்த பணத்தை எடுத்து எல்லா இடத்துலயும் பெட்டியை வச்சு ஒன்றிய நகரமா தேர்தல் நடத்திருக்கலாமே. அப்ப உங்க யோகியதை என்னன்னு தெரிஞ்சிருக்குமே. பொதுக்குழு வந்தா முன்னாடியே சைன் வாங்கிக்கிறீங்க, அதையும் சொல்லியிருக்கேன். சைன் வாங்கிட்டு உள்ள விடுறீங்க. அப்புறம் அது மாதிரி அது நடக்குது பொதுக்குழு. ஆகவே இங்க எதுவுமே ப்ராப்பரா இல்லை சார்.
என்ன உங்க தேர்தல் ஆணையத்துல கிறிஸ்பா நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன?
அணிக்கு இரட்டையில கொடுத்தது தப்புன்றீங்களா?
நோ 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 நோ, நான் தேர்தல் ஆணையத்தையே இல்லை சார், நான் ராமகிருஷ்ணன் சார் தேர்தல் ஆணையத்தையே தப்பு சொல்லிட்டேன்.
இல்ல தேர்தல் நடத்தி பொதுச் செயலாளர்
2 தடவை டிஸ்பியூட் இருக்கும்போது நீ ரெட்டையிலேயே முடக்கியிருக்கீங்க. அது யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம்? அடுத்தது 2/2017 கேஸ்ல மதுசூதனன் let by Madhusudan group கொடுத்தீங்க. நான் இன்டர்வியூனர் இல்லை, தீபா அவங்களாம் இன்டர்வியூனர் அதில். அந்த கேஸ்ல எத்தனை நாள் உட்காந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் கேட்டுச்சு? அதுக்கு பின்னாடி தான் தூக்கி கொடுக்குது, அதுக்கு முன்னாடி ஃப்ரீஸ் பண்ணுது. அப்ப இங்க மாத்திரம் என்ன அர்ஜென்ட் வந்தது எடப்பாடி பழனிசாமி கொடுக்க சொல்லி?
ஏதாவது அழுத்தம் இருந்ததா? ஏதாவது அழுத்தம் காரணமா கொடுத்தாங்களா?
அடுத்து எனக்கு அதுல அடுத்து அப்ப இருந்தா தெரியாது. இப்ப
இல்ல நீங்களும் தான் கேட்டீங்க, ஓபிஎஸ் தான் கேட்டாரு, அவங்களுக்கு கொடுக்கலையே, எடப்பாடிக்கு அப்ப ஏன் கொடுத்தாங்க?
சார் இன்னைக்கும் சொல்றேன், ஓபிஎஸ் சரியான முறையில் ரெட்டலையை கேட்டிருந்தார்னா, ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைன் போட்டிருந்தார்னா என்ன இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க. டிஸ்பியூட் இருக்கும். ஆர்ஓ வந்து 2 பேர் கொடுத்துருக்காங்க, ரெட்டலையை கேட்டிருப்பாரு. State election commission central election கமிஷனுக்கு கேட்டு.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலா ஓபிஎஸ் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருந்தா புகழேந்தி ஏற்றுப்பாரா?
I am not favouring anyone. Kind information. இங்க நாங்கெல்லாம் வந்து நிக்கிறது அவருக்கு சாதகமாவோ இவருக்கு சாதகமோ இல்லை.
அப்ப யாரு கையில தான் அந்த அதிமுகவும் இரட்டையிலையும் போகணும்னு நினைக்கிறீங்க?
நீங்க கரெக்டா எடுத்துட்டீங்க, அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. ப்ராப்பரா கட்சி தேர்தல் தமிழ்நாடு பூரா நடத்தணும், எல்லா இடத்துலயும் பெட்டிகளை வைக்கணும், சுய விருப்பமா அவங்க ஓட்டு போடணும், யார் படமும் அட்டையில இருக்கக்கூடாது, ஃபார்ம்ல இருக்கக்கூடாது. அந்த நிலைமை வந்தாதான் மெஜாரிட்டி,
அப்ப தேர்தல் நடத்தி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டா ஏத்துப்பீங்களா?
வேற வழி இல்லையே.
அதான் கேட்டேன்.
What is wrong you tell me? அதை பண்ண சொல்லுங்க சார். பொதுக்குழு கூட்டி அம்மா வந்து இந்த மாவட்ட செயலரவா, கஜேந்திரவா, ஆனந்த் வா, ஷாகுல் வான்னு கூட்டு பேச சொல்லுவாங்க சார். உங்க விஷயம் என்னன்னு கேட்பாங்க. கவுண்டருக்கு ஒரு ஒன்றிய செயலர் கூப்பிடுவாங்க. இங்க பழனிசாமிக்கு தில்லு தைரியம் இருந்தா அந்த பொதுக்குழு கூட்டு, அந்த போலி பொதுக்குழு அது வந்து இங்க ஏத்துக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. எந்தவித ரெசல்யூஷனையும் ஏத்துக்கிறது இல்லை இங்க. ஆனா அந்த பொதுக்குழுல ஏன் பழனிசாமி சொல்லி இருக்கிறது, உங்க கருத்துக்கள் என்ன தைரியமா வந்து மேடையில சொல்லுங்க, நாங்க பாட்டில் அடிக்க மாட்டோம், ஓபிஎஸ் மேல எரிஞ்ச மாதிரி எரிய மாட்டோம், தைரியமா வந்து இங்க சொல்லுங்க அப்படின்னு கூட்டு சொல்ல சொல்லிருக்கலாமே, கேட்டிருக்கலாமே. நீங்க டிரான்ஸ்பரன்சியே இல்லையே உங்ககிட்ட, உண்மை இல்லையே உங்ககிட்ட, சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவு தோல்விகளை சந்திக்கிறது சார். விஜய் வரவு 2016 போச்சுன்னா சார் 2026க்கு வந்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் வந்துடும். எலெக்ஷன் வந்த பின்னாடி கட்சி காணாம போயிடும் சார். இருந்தாலும் கம்ப்ளீட்டா காலி பண்ணிடுவார் கட்சியை. It is a stage now. So sir, என்னுடைய கடுமையான போராட்டம் நாளைக்கு இங்கிருந்து தமிழ்நாடு மக்களுக்கு தொலைக்காட்சி சார்பாக வைக்கிற கோரிக்கை நாளை ஈஸியாக சொல்லிடாதீங்க, இது சக்சஸ் ஆகுன்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு. அப்புறம் பிஜேபி முடக்குச்சு, மோடி முடக்கினாரு, பாரத பிரதமர், அதெல்லாம் சொல்லாதீங்க தயவுசெய்து.
நீங்க வந்தோன்னு சொன்னீங்க இரட்டையில முடக்கப்படும்னு.
இல்லை இல்லை இல்லை, ஏன் தெரியுமா, நாளைக்கு ரொம்ப ஈஸியாக 4 பேர் உட்காந்து வேலையற்ற வீணர்களின் தேவையற்ற வார்த்தைகளை நீயும் நம்பி நம்பி விடாதேன்னு ஒரு பாட்டு இருக்கு. ஆகவே எந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் கிடையாது. இது கடுமையான புகழேந்தி உழைப்பில் கிடைக்கிற வெற்றியா நான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர்களோடு தொண்டர்களோடு சேர்ந்து அத்தனை தொண்டர்களும் நல்ல செய்தியா போய் சேரும். அது நடந்தே நடக்கும், நடக்கிற வரைக்கும் விட மாட்டோம்.
ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று உருவாக்குனீங்களா சார்? அதனோட நிலைப்பாடு என்ன?
அம்மா ஒருங்கிணைப்பு குழு யாரும் ஒருங்கிணைக்கிறதுக்கு நாங்கள் தயார் சார். லெட்டர் எழுதிட்டோம் சார், கெஞ்சி பார்த்துட்டோம் சார், யாரும் வர்றதில்லை சார். இதுதான் உண்மை.
ஆனா அப்ப அவங்களுடைய ஒத்துழைப்பு.